ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், kalaisol vettai 31லேருந்து 40 வரை ஒரே ஸ்லாட்டில் ஃபுல்லாகவே ஷார்ட்கட்டோட பார்க்கலாம் வாங்க. சரிங்க, இப்போ kalaisol vettai 31 பார்ப்போம். ஃபஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா அப்சார்ப்ஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா, உறிஞ்சிகை. சன்னு வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கா அப்படின்னா அப்பாட்டேருந்து எல்லாத்தையும் உறிஞ்சிக்குவான் அப்படின்னு வச்சுக்கோங்க. சன்னு வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருந்தான்னா அப்பாட்டேருந்து உறிஞ்சிக்குவான். அப்போ அப்சார்ப்ஷன் அப்படின்னா உறிஞ்சிகை. அடுத்து அப்ஸ்டைன்ஸ் அப்படின்னா தவிர்னு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஏன் நீ ஸ்டெயின் பண்ணிக்கிற, அது கொஞ்சம் தவிர்த்துக்கோ, ரொம்ப ஸ்டெயின் பண்ணாதப்பா, அது கொஞ்சம் தவிர்த்துக்கோன்னு சொல்லுவோமா. அப்போ அப்ஸ்டைன்ஸ் அப்படின்னா தவிர்வு. அபசிவ் அப்படின்னா கெடுபயன். இப்போ பஸ்ஸில் போகிறதெல்லாம் ரொம்ப கெடுபயனாக இருக்குங்க, சரியா? அப்போ பஸ்ஸில் போகிறதெல்லாம் கெடுபயன், ஏன் எப்படி இருப்பான்னு சொல்லவே முடியாது, பஸ்ஸில் போனால் கெடுபயன். அடுத்து அக்காப்னியா அப்படின்னா கருவழியின்மையா. கேப் யார் போட்டிருக்கா, யார் தொப்பி போட்டிருக்காலோ அப்போ கருவழி வராதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்கண்ணே. அக்காப்னியா அப்படின்னா கருவழியின்மை. அடுத்து அபுலியா அப்படின்னா உண்மையும் கொடுத்துருக்காங்க. புல்லுனா காளமாடு, காளமாடு உண்மையாக இருக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பசுமாடு அப்படி இருக்காது, காளமாடு உண்மையாக இருக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அபுலியானா உண்மை. அடுத்து அப்ரிவேஷனா சுருக்கம் நமக்கே தெரியும், ஐஏஎஸ்ன்னு இருக்கும், அது வந்து இந்தியன் அட்மினிஸ்ட்ரேஷன் சர்வீஸ்னு சொல்லுவாங்களா, ஓகே. அதுக்கப்புறம் வந்து அப்ரியேஷன் அப்படின்னா இப்போ ஒரு ரியாக்ஷன் பண்ணுறான்பா, ரியாக்ஷன் பண்ணாலே அவன் நிலையிலேருந்து மாறுறான்னு சொல்லுவாங்களா, ரியாக்ஷன் ரொம்ப கொடுக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அப்ரியேஷன் அப்படின்னா நிலை மாற்றம். அடுத்து வந்து அகார்கஸ் கேபி அப்படின்னா முதல்ல பாருங்கள் காருன்னு இருக்கும், ரெண்டாவதுல கேபுன்னு இருக்கா. காரில் போனாலும் சரி கேபில் போனாலும் சரி சொறி பூச்சி இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா? காரில் போனாலும் கேபில் போனாலும் சொறி பூச்சி தொல்லை தாங்காது. அடுத்து அக்கால் குழியா அப்படின்னா கணக்கறிவின்மை. நீ குளிச்சியா அப்படின்னு நம்ம ஒருத்தர் கேட்கணும்னு வச்சுக்கலாம், கணக்கே கிடையாது, நான் குளிச்சா தானே கணக்கு சொல்கிறதுக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ அக்கால் குழியா அப்படின்னா கணக்கறிவின்மை. அடுத்து வேக்ஸ்னால் நம்ம kalaisol vettai 3லேயே பார்த்துருப்போம் அரக்குன்னு. அரக்கல் ட்ரெஸ் யாரும் போட்டு போனால் நான் அப்படியே மெழுகாக உருகிருவேன்னு வச்சுக்கோங்க. அப்போ வேக்ஸ்னால் மெழுகு, சரியா? இப்போ எல்லாம் பார்த்துருக்கோம், அப்சார்ப்ஷன் பார்த்தோம். சன்னு ஷார்ப்பாக இருந்தாங்கன்னா அப்பாட்டேருந்து எல்லாத்தையும் உறிஞ்சிருவான் அப்படின்னு வச்சுருந்தோம். இப்போ அப்சார்ப்ஷன்னா உறிஞ்சிகை, அப்சன்ஸ்னால் ரொம்ப ஸ்டெயின் பண்ணிக்காத தவிர்த்துக்கோ அப்படின்னு பார்த்தோம். அடுத்து என்ன பார்த்தோம், அபசிவ்னு பார்த்தோம். பஸ்ஸில் ரொம்ப கெடுபயனாக இருக்குன்னு பார்த்தோமா. அப்போ அபசிவ்னா கெடுபயன். அக்காப்னியானா கேப் போட்டாலே கருவலின்மை வராதுன்னு பார்த்தோம். அபுலியானா உண்மை, காளமாடு உண்மையாக இருக்குன்னு பார்த்தோம். அப்ரியேஷன்னா சுருக்கம்னு பார்த்தோம். ஓகே. ரியாக்ஷன்னா ரியாக்ஷன் நிலை மாறுது பாருங்க. அப்போ அப்ரியாக்ஷன்னா நிலை மாற்றம். அடுத்து காரில் போனாலும் கேபில் போனாலும் சொறிப்பூச்சி வரும் பார்த்தோம். அப்போ அக்கார்கஸ் கேபி அப்படின்னா சொறிப்பூச்சி. அக்கால் குழியானா நீ குளிச்சியா அப்படின்னா கணக்கே இல்லை, கணக்கறியின்மை பார்த்தோம். அடுத்து வேக்சின்னா பார்த்தோம், அரக்கு மெழுகுன்னு பார்த்தோமா, முடிஞ்சு. அடுத்து kalaisol vettai 32 பார்த்துடலாம். கொடுத்துருக்காங்க ஆசலேஷன் கொடுத்துருக்காங்க, விரைவு முடுக்கம். நம்ம சயின்ஸ்லேயே தெரியும், ஆசலேஷன்னா தமிழில் வந்து முடுக்கம்னு பார்த்துருப்போம். ஆசலேஷன் பண்ணால் தான் கார் ஸ்பீடாக போகும், விரைவுன்னு பார்த்தோம். அப்போ ஆசலேஷன்னா விரைவு முடுக்கம் ரெண்டுமே வரும். அடுத்து அசன்டுவேஷன் அப்படின்னா மிகுத்தல் கொடுத்துருக்காங்க. சென்டு ரொம்ப போட்டிருந்தாலே ரொம்ப பிகு பண்ணுவாங்க, அது உங்களுக்கு தெரியுங்களா? அப்போ சென்டு போட்டாலே பிகு பண்ணுவாங்க. அசன்டுவேஷன் அப்படின்னா மிகுத்தல். அசப்ட்னா நான் என்ன அசப்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறேன்னா ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லுவோமா. அப்போ அசப்ட்னா ஏற்பி. அடுத்து அசசரினா நமக்கே தெரியும், அசசரி நிறைய எல்லாருக்குமே அசசரி நிறைய எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருக்கும். அப்போ உபரி அதிகமாக இருக்கும், அசசரினா அதிகமாக இருக்கும். அடுத்து ஆக்சிடென்ட் அப்படின்னா விபத்து. இப்போ தான் உங்கள் சைடில் ஒரு விபத்து நடந்துச்சு பார்த்தீங்களா அப்படிம்பாங்களா. அப்போ ஆக்சிடென்ட்னா விபத்து. அடுத்து ஆக்சிடென்டல்னா தற்செயலாக நான் அவளை பார்த்தேன், இப்போ வந்து ஆக்சிடென்டலாக பார்த்தோம், மீட் பண்ணோம், பேசணும் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஆக்சிடென்டல் அப்படின்னா தற்செயல் நிகழ்ச்சி. அடுத்து வந்து அக்ளிமாட்டிசேஷன் அப்படின்னா இணக்கப்பாடு. நம்ம பொருள் வந்து எதையும் மாட்டிட்டுனா நம்ம ரொம்ப இணக்கமாக பேசுவோம் எல்லார்ட்டையும், சரியா? பொருள் மாட்டிட்டுனா இணக்கமாக பேசுவோம். அப்போ அக்ளிமாட்டிசேஷன் அப்படின்னா இணக்கப்பாடு. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, அக்காமடேஷன் ஆஃப் ஐன்னு கொடுத்துருக்காங்களா. இங்கே இசையமைவு, இசை நல்ல அமைவாக இருந்துச்சுன்னா எனக்கு அதுக்கு ஏற்றாப்புல என் கண்ணும் ஆடும்னு நான் வச்சுக்கோங்க. அப்போ அக்காமடேஷன் ஆஃப் ஐ அப்படின்னா இசை அமைவு, இசைக்கு ஏற்றாப்புல என் கண்ணு ஆடும். அடுத்து அக்லோ ஹைட்ரியா அப்படின்னா ஹைட்ரியானாலும் தெரியும், நம்ம தண்ணியும் தெரியும். தண்ணி வந்து புளிப்பு தன்மை இருக்கவே இருக்காது, சரியா, எந்த தண்ணியிலுமே. அப்போ அக்ளோரோ ஹைட்ரியா அப்படின்னா புளியமின்மை. ஓகேவா? இப்போ என்ன பார்த்தோம்? ஆக்சலரேஷன் பார்த்தோம். ஆக்சலரேஷன்னா விரைவு முடுக்கம் போட்டுடலாம். அடுத்து அசன்டுவேஷன்னா சென்ட் ரொம்ப போட்டிருந்தாலே என்ன பண்ணுவாங்க, பிகு பண்ணுவாங்கன்னு பார்த்தோம், அது போட்டுடலாம். அசப்டர்னா ஏற்பி, அசசரினா அதிகமாக இருக்கும் உபரின்னு பார்த்தோம். ஆக்சிடென்ட்னா இப்போ விபத்து நடந்திருக்கும். ஆக்சிடென்டல் அப்படின்னா தற்செயலாக இப்போ அவளை பார்த்தேன், ஆக்சிடென்ட்னா தற்செயல் நிகழ்ச்சி. அக்ளிமாட்டிசேஷன் அப்படின்னா எதுலையும் மாட்டிக்கிட்டா நான் இணக்கமாக பேசுவேன், என் பொருள் மாட்டிக்கிட்டா இணக்கமாக பேசுவேன்னு பார்த்தோம், போட்டுடலாம். அடுத்து அக்கமடேஷன் அப்படின்னா இடம். அடுத்து அக்கமடேஷன் ஆஃப் ஐ அப்படின்னா இசை அமைப்புக்கு ஏற்ற மாதிரி என் கண்ணை ஆடும் அப்படின்னு பார்த்தோம். அடுத்து அக்ளோரோ ஹைட்ரியா அப்படின்னா புளிப்பு தண்ணி, சரியா, தண்ணி வந்து புளிப்பு தண்ணியாக இருக்கும்னு பார்த்தோம். ஓகேவா? இப்போ வந்து kalaisol vettai 33 பார்த்துருவோம். இதில் என்ன சொல்லியிருக்காங்க? அக்கன்ட்ரோபிளாசியா அப்படின்னா குருத்தெலும்பு வளருவான், பேசி பேசியே கொன்றுவான் பையன், குருத்தெலும்பு வளர வரைக்கும் பேசி பேசியே கொன்றுவான்னு வச்சுக்கோங்க. அப்போ அக்கன்ட்ரோபிளாசியா அப்படின்னா குருத்தெலும்பு அளவளர்வு. அடுத்து அக்ரோமேட்டிக்னா நிறம் இல்லாமல். எப்படி நான் வச்சுக்கலாம்னா, இந்த கூகுள் வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குங்க, ஆனால் குரோம் பாருங்களேன் எப்பவுமே நிறம் இல்லாமல் இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்காது. அப்போ அக்ரோமேட்டிக் அப்படின்னா நிறம் இல்லா. அடுத்து வந்து அக்கைலா கேஸ்ட்ரிகா அப்படின்னா இரைப்பை சுரப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ சிக்கன் டிக்காலாம் நம்ம வந்து ஸ்மெல் பண்ணி பார்த்தோம்னா எப்படி இருக்கும்னா நமக்கு வந்து கொஞ்சம் நல்லதாக தான் இருக்கும். ஆனால் கேஸ்ட்ரிக்கா வந்து நம்ம ஸ்மெல் பண்ணோம்னா சுரப்பை ப்ராப்ளம் வரும்னு வச்சுக்கோங்க. அப்போ கேஸ்ட்ரிக்கானா இரைப்பை சுரப்பமின்மை. அடுத்து அக்கட்டபுலம் அப்படின்னா இடைமூட்டு குழிவுன்னு சொல்லியிருக்காங்க. மூட்டு வந்து நல்லா பிளம்பழமாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. அக்கட்டபுலம்னா மூட்டு வந்து பிளம்பழமாக இருக்கும், மூட்டு குழி. அப்போ இடைமூட்டு குழிவு. அடுத்து ஆக்சிட்னா அமிலம்னு தெரியும், ஆசிட் பேஸ்னா அமிலம் காரம்னு போட்டுடலாம். அடுத்து வந்து ஆசிட் ஃபாஸ்ட்னா அப்படின்னா அமிலத்தின் கரையான்னு கொடுத்துருக்காங்க. எப்படி வச்சுக்கலாம்னா ஆசிட் வந்து எப்போவுமே கரையுங்க, ஆனால் ஆசிட் ஃபாஸ்ட்னா ஒரு அமிலமே ஃபாஸ்டிங் இருக்குது, விரதம் இருக்குன்னா அமிலம் வந்து கரையாது, ரொம்ப கோச்சிக்குமா, சரி அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ ஆசிட் ஃபாஸ்ட் அப்படின்னா அமிலத்தில் கரையா. அடுத்து ஆசிடிஃபிகேஷன் அப்படின்னா அமிலப்படுத்தல். ஆசிட் வந்து விற்கலைன்னா, இப்போ அமிலம் விற்கலைன்னா அமிலம் படுத்துரும். இப்போ வந்து நம்ம எப்படி வச்சுருப்போம், ஒரு பொருள் வந்து விற்கலைன்னா அந்த பொருள் படுத்துட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான் அமிலம் விற்கலைன்னா அமிலம் படுத்துரும். அப்போ ஆசிடிஃபிகேஷன் அப்படின்னா அமிலப்படுத்துதல். அடுத்து ஆசிடிட்டி அப்படின்னா ஆசிட்னா அமிலங்க. டீனா ஒவ்வொரு டீ ஒவ்வொரு தன்மையாக இருக்கும். இப்போ இஞ்சி டீ ஒரு மாதிரி இருக்கும், சாதா டீ ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ டீனா ஒவ்வொரு தன்மையாக இருக்கும். அப்போ அசிடிட்டி அப்படின்னா அமிலத்தன்மை. அடுத்து ஆசிடோசிஸ் அப்படின்னா ஆசிட்னா அமிலம், சிஸ்னாலே இப்போ தங்கச்சி இருந்தாலே எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு பக்கபலமாக இருக்கும், ஒரு மிகையாக தான் இருக்கும், அப்படி தானே. அப்போது ஆசிடோசிஸ் அப்படின்னா அமில மிகை. ஓகேவா? இப்போ என்னெல்லாம் பார்த்துருக்கோம்? அதாங்க இப்போ அக்கன்ட்ரோபிளாசியானா பேசி பேசியே கொன்றுவான், குருத்தெலும்பு வளர வரைக்கும்னு பார்த்தோம், போட்டுடலாம். அக்ரோமேட்டிக்னா குரோம்னாலே என்ன இருக்கும், நிறம் இல்லாமல் தான் இருக்கும், கூகுள்லாம் கலர்ஃபுல்லாக இருக்கும்னு பார்த்தோம், போட்டுடலாம். அடுத்து அகைலா கேஸ்ட்ரிக்கான்னா பார்த்தோம், கேஸை வந்து நம்ம ஸ்மெல் பண்ணால் இரைப்பை ப்ராப்ளம் வரும்னு பார்த்தோம். அக்கட்டப்ளம்னா ப்ளம்ஸ் பழமாக இருக்கும் மூட்டுக்குழின்னு பார்த்தோமா, அதுவும் போட்டுடலாம். அடுத்து வந்து ஆசிட்னா அமிலம், ஆசிட் பேஸ்னா அமிலம் காரம், ஆசிட் ஃபாஸ்ட்னா ஆசிடே என்ன ஆகும், ஃபாஸ்டிங் இருந்துச்சுன்னா அமிலம் வந்து கரையாதுன்னு பார்த்தோம். ஓகே. அடுத்து ஆசிடிஃபிகேஷன்னா அமிலப்படுத்தலை, ஆசிட் ஒழுங்காக விற்கலைன்னா அமிலம் படுத்திடணும், அமிலம் ரொம்ப படுத்துரும் அப்படின்னு பார்த்தோம். அடுத்து வந்து அசிடிட்டினா டீ ஒவ்வொரு தன்மையில் இருக்கும், அப்படி தானே. அப்போ ஆசிட்னா அமிலம், டீ வந்து தன்மை, அமிலத்தன்மை. அடுத்து அசிடோசிஸ் அப்படின்னா ஆசிட்னா அமிலம், சிஸ்னா என்னது மிகை, அவங்க இருந்தால் நமக்கு கொஞ்சம் பக்கபலமாக இருக்கும் மிகைன்னு பார்த்தோம். அப்போ அசிடோசிஸ்னா அமில மிகை. ஓகேவா? அடுத்து kalaisol vettai 34 பார்த்துடலாம். என்ன கொடுத்துருக்காங்க?
ஆக்ஷன் டேரக்ட்னு கொடுத்துருக்காங்க. டேரெக்டாக நேரடியாக போய் செய்வோமா? ஆக்ஷனாலே செயல், அப்போ நேர் செயல். ஆக்ஷன் டேரக்டாக நேர் செயல் போட்டுடலாம். அடுத்து ஆக்ஷன் லோக்கல் அப்படின்னா தனியிட செய்யலாம். அப்போ லோக்கலில் அவங்கவுங்க லோக்கலில் அவங்களுக்கு தனி இடம் இருக்குங்க. நீ எந்த ஒரு உங்கள் லோக்கலில் தனி இடம் இருக்கான்னு கேட்போம், அப்படி தானே? அவன் லோக்கலில் தனி இடம் இருக்கும், அப்போது தனி இட செயல். அடுத்து ஆக்ஷன் இன்வாலன்ட்ரி அப்படின்னா இயல்வினையா. ஃபஸ்ட்டே நம்ம டிஎன்பிஎஸ்சி வரும்போது என்ன இருப்பாங்க, எல்லா 7 வயசும் தமிழை இன்வால்மெண்ட்டோட படிக்குது என்ன தம்பி அப்படின்னு இருப்பாங்களா? அப்போ இன்வாலன்ட்ரி அப்படின்னா இயல் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக்ஷன்னா வினை, ஆக்ஷன் செயல்னு சொல்லலாம், வினைன்னு சொல்லலாம். அப்போ ஆக்ஷன் இன்வாலன்ட்ரி அப்படின்னா இயல்வினை. அடுத்து ஆக்ஷன் மெக்கானிசம் அப்படின்னா பாருங்களேன், இந்த மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் படிச்சவங்க எல்லாமே முறைச்சிட்டே இருப்பாங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா? இப்போ ஆக்ஷன்னா செயல், மெக்கானிசம் முறைச்சிட்டே இருப்பாங்க, அப்போ செயல் முறைமை. அடுத்து ஆக்ஷன் மோட் ஆஃப் அப்படின்னா ஒவ்வொரு மோடு ஒவ்வொரு விதமாக இருக்குங்க. நான் அந்த மோடில் இருந்தால் அந்த விதமாக இருப்பேன், இந்த மோடில் தான் நார்மல் மோடில் தான் நார்மலாக இருப்பேன், அப்படி தான் எல்லோரும் சொல்லுவாங்க. ஒவ்வொரு விதம் இருக்கும். அப்போ ஆக்ஷன் மோட் ஆஃப் அப்படின்னா செயல் விதம். அடுத்து ஆக்ஷன் ரிஃப்ளெக்ஸ் அப்படின்னா ஒரு கம்பி எடுத்து நான் ரிஃப்ளெக்ஸ் பண்ணி விட்றேன் அப்படின்னா திருப்பி என்னையே வந்து மறிக்கும், அப்படி தானே? அப்போ ஆக்ஷன் ரிஃப்ளெக்ஸ் அப்படின்னா மறிவினை. அடுத்து ஆக்ஷன் ஸ்பெசிஃபிக் அப்படின்னா அவன் நல்ல ஸ்பெசிஃபிக்காக பண்ணுறான்ப்பா, அவன் நல்லா தனித்து இருக்கானே அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? அப்போ ஆக்ஷன் ஸ்பெசிஃபிக் அப்படின்னா தனித்த செயல். அடுத்து ஆக்ஷன் வாலண்டரி அப்படின்னா இவன் வாலண்டரியாக தன்னார்வலாக வரணும், அவன் அறிவு இருக்கணும், அப்போ தான் கண்டிப்பாக அவன் வாலண்டரியாக வருவான். அப்போ ஆக்ஷன் வாலண்டரி அப்படின்னா அறிவினை. அடுத்து ஆக்டிவேட்டர் அப்படின்னா எப்பவுமே எல்லாரும் முடுக்கில் போனாங்கன்னா ஆக்டிவேட்டாக இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. முடுக்கில் போனாலே ஆக்டிவேட்டாக இருப்பான். ஏன் எவனா வந்துருவான்னு சொல்லிட்டு எவன் எப்போ வருவான்னு தெரியாது, அப்போ பயந்து பயந்து போவாங்க. அப்போ ஆக்டிவேட்டாக இருப்பாங்க. முடுக்கில் போனாலே ஆக்டிவேட்டாக இருப்பாங்க. அடுத்து ஆக்டிவேஷனாலே செயல்படுத்தல். எப்படி இப்போ வந்து நம்ம சிம் கார்டை போய் ஆக்டிவேஷன் பண்ணி தாங்கன்னு கேட்போம், அப்போ அவங்க செயல்படுத்தி தருவாங்களா? அப்போ ஆக்டிவேஷன்னா செயல்படுத்தல், ஓகேவா? இப்போ என்ன பார்த்துருக்கோம், ஆக்ஷன் டேரக்ட் அப்படின்னா நேரில் வாப்பா, டேரெக்டாக வாப்பா, நேர் செயல் போட்டுடலாம். ஆக்ஷன் லோக்கல்னால் லோக்கல் எல்லாருக்குமே தனித்தனி இடம் இருக்கும், அவங்களுக்கு இடம் இருக்கும், அப்போ தனி இட செயல் போடலாமா? அடுத்து ஆக்ஷன் இன்வாலன்ட்ரி அப்படின்னா இயல் படிக்கும்போது இன்வால்மெண்ட்டோடு படிக்கணும், அப்போ இயல் வினை. அடுத்து ஆக்ஷன் மெக்கானிசம் ஆஃப் அப்படின்னா மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து முறைச்சிட்டே இருப்பாங்க, அப்போ செயல் முறைமை. ஆக்ஷன் மோட் ஆஃப் அப்படின்னா ஒவ்வொரு மோடு ஒவ்வொரு விதமாக இருக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஆக்ஷன் ரிஃப்ளெக்ஸ்னால் ரிஃப்ளெக்ஸ் பண்ணி விட்டேன் கம்பினா அப்போ என்ன வந்து மறிச்சு நிற்கும், அப்போ மறிவினை. ஆக்ஷன் ஸ்பெசிஃபிக் அப்படின்னா அவன் ஸ்பெசிஃபிக்காக இருக்கான், அப்போ அவன் தனித்து பண்ணுறான், அப்போ தனித்து செயல், சரியா? அடுத்து ஆக்ஷன் வாலண்டரினா என்ன, கண்டிப்பாக அவன் தன்னார்வலாக இருந்தால் அறிவோடு இருப்பான்னு பார்த்தோம். அப்போ ஆக்ஷன் வாலண்டரினா அறிவினை. அடுத்து ஆக்டிவேட்னா முடுக்கில் போகும்போது எல்லாரும் ஆக்டிவேட்டாக இருப்பாங்க, ஏன்னா எவன் வந்துடுவான்னு தெரியாதுன்னு பார்த்தோம். அப்போ ஆக்டிவேட்னா முடுக்க பெற்ற. அடுத்து ஆக்டிவேஷன்னா என்னோட சிம்மை ஆக்டிவேஷன் பண்ணித்தாங்க அப்படின்னா என்னது, செயல்படுத்தாங்க. அப்போ ஆக்டிவேஷன்னா செயல்படுத்தல், ஓகேவா? இப்போ கலைச்சொல் வேட்டை 35 பார்த்துடலாம். சரி, இதில் என்ன கொடுத்துருக்காங்க, ஆக்டிவேட்ரு அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? ஆக்டிவேட்டர்னா செயலியா. நம்ம வந்து இந்த டர் அப்படி விட்டுருங்க. ஆக்டிவானா ஒரு ஸ்கூட்டி இருக்குமா, ஆக்டிவா ஸ்கூட்டிக்கு வந்து ஒரு ஆப் இருக்குது, செயலி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஆக்டிவானா செயலி. அடுத்து ஆக்டிவ்னா துடிப்பான, இந்த பையன் நல்லா ஆக்டிவாக இருக்கானே, துடிப்பாக இருக்கானே அப்படின்னு சொல்லுவோமா? அப்போ ஆக்டிவ்னா துடிப்பான. ஆக்டிவிட்டினா அந்த பிக் பாஸ் சொல்லுவாங்க, எல்லாரும் ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு வாங்க, அதான் அந்த இயங்குற ஏரியாவுக்கு வாங்கன்னு சொல்லுவார். அந்த கமல் சொல்லுவார்ல, ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு வாங்க அப்படிம்பாங்க. அப்போ ஆக்டிவிட்டினா இயக்கம். அடுத்து ஏசி நீ அக்னி ஞாபகம் வச்சுக்குவோம். அக்னினா அக்னி கிட்ட போய் நிற்காத, பரு வந்துடும், சரியா? அக்னி கிட்ட போய் நிற்காத, பரு வந்துடும். அடுத்து ஆக்ட்னு நம்மளே படிச்சிருப்போம், சட்டம் போட்டுடலாம். அடுத்து ஆக்ட் பப்ளிக் ஹெல்த் அப்படின்னா ஆக்ட்னா சட்டமா, பப்ளிக் ஹெல்த் நல்வாழ்வு, நலவாழ்வு அப்படி தானே? அப்போ ஆக்டிவ் பப்ளிக் ஹெல்த் அப்படின்னா நலவாழ்வு சட்டம்.
அடுத்து அக்குபஞ்சர் அப்படின்னா ஏற்கனவே நம்ம ஒரு இடத்துல கலைச்சொல் வேட்டை அக்குபஞ்சர் வந்து அழகு குத்துன்னு பார்த்துருப்போம். இதில் அழகு மருத்துவமும் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, ரெண்டுமே வரும்னு. அடுத்து வந்து அக்யூட்டி அப்படின்னா ரொம்ப க்யூட்டியாக இருந்தாங்கன்னா அவங்க வந்து கூர்மையாக இருப்பாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு இப்போ நான் க்யூட்டியாக இருக்கி அப்படின்னா ரொம்ப கூர்மையாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அடுத்து அக்யூட்டி ஆஃப் விஷன் அப்படின்னா விஷன்னாலே பார்வைன்னு தெரியும். அக்யூட்டினா கூர்மைன்னு பார்த்தோமா, அப்போ க்யூட்டினா பார்வை கூர்மை. சரியா? கியூட்டி ஆஃப் விஷன் அப்படின்னா பார்வை கூர்மை. அடுத்து க்யூட்டுன்னு கொடுத்துருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக இருந்தாலே கடிஜோக் போடுவாங்க. சரியா? யாராவது ஒருத்தன் க்யூட்டாக இருந்தாலே அவங்க கடிஜோக் போடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. சரியா? ஓகே. அப்போ என்னெல்லாம் பார்த்துருக்கோம்? ஆக்டிவேட்டரு செயலி, ஆக்டிவாக வந்து செயலி பார்த்தோம். அடுத்து ஆக்டிவாக இருக்கான் துடிப்பாக இருக்கான்னு பார்த்தோம். ஆக்டிவிட்டி ஏரியான்னு பார்த்தோம். அதில் வந்து இயக்கம் ஞாபகம் வந்துடும். அக்னி கிட்டனாலே பரு வந்துடும், அதுவும் போட்டுடலாம். அக்னினா பரு, ஆக்ட்னா சட்டம் போட்டுடலாம். ஆக்ட் பப்ளிக் ஹெல்த் அப்படின்னா நலவாழ்வு சட்டம் போட்டுடலாம். அடுத்து அக்குபஞ்சர்னா அழகு மருத்துவம் ஞாபகம் வச்சுக்கணும். கியூட்டி சொன்னாலே அவன் கூர்மையாக இருக்குன்னு அர்த்தம். கியூட்டி அப்படின்னாலே கூர்மை. கியூட்டி ஆஃப் விஷன் அப்படின்னா பார்வை கூர்மை. கியூட் அப்படின்னா க்யூட்டாக இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க? ஜோக் போடுவாங்க, கடி ஜோக் போடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. சரியா? இப்போ அடுத்து கலைச்சொல் வேட்டை 36 பார்த்துடலாம். சரி, இதில் என்ன கொடுத்துருக்காங்க? அடாப்டேஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? பழகு திறமை. எப்படின்னா சன் எதுனாலும் உங்கள் சன் எதுனாலும் அடாப்ட் பண்ணிக்காங்கப்பா அப்படின்னா என்னது? திறமையோடு இருக்கான், அதான் எதனாலும் அடாப்ட் பண்ணிக்கிறான் அப்படின்னு வச்சுக்கோங்க. அடாப்டேஷன் அப்படின்னா சன் அடாப்ட் பண்ணிக்கிறான், பழகு திறமை. அடுத்து அடாப்டர்னா நம்ம ஏதாவது சார்ஜர் போடுறோம் அப்படின்னா அதுக்கு அடாப்டர் தானே யூஸ் பண்ணுவோம். அப்போ நம்ம சார்ஜருக்கு அதை பொறுத்து தான் செய்வோம், அப்படி தானே? அப்போ அடாப்டர்னா பொருத்தி அப்படின்னு வச்சுக்கலாமா? அடுத்து அடல்ட்னா இவன் அடல்ட் ஆட்டான் அப்படின்னா ஒருத்தன் என்ன சொல்லுவான்? பிறரோட கண்ணுக்கு நம்ம வந்து விளைஞ்ச மாதிரி தெரியும், ரொம்ப விளைஞ்சிட்டாம்பா, அடல்ட் ஆகிட்டாம்பா, விளைஞ்சிட்டாம்பா அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ அடல்ட்னா பிறல் விளைவு. அடுத்து அடினோமா அப்படின்னா சுரப்பி கட்டி. நோமா அடிக்காங்கம்மா கட்டி வந்துட்டு அப்படின்னுமா என்ன? நோமா அடிக்காங்கம்மா கட்டி இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ அடினோமா அப்படின்னா சுரப்பி கட்டி. சரி, கட்டியில் அடிக்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து அடன்டிஸ் அப்படின்னா சுரப்பி சுழற்சி. இப்போ டென்டிஸ்லாம் பாருங்களேன், இப்போ டென்டிஸ்லாம் போனோம்னா அப்படியே சுழற்சி போய்கிட்டே இருக்கணும். அங்கே வா, அடுத்த வாரம் வா, அடுத்த வாரம் அப்படி சொல்லிட்டே இருப்பான்லே. இப்போ டென்டிஸ்னால் சுரப்பி சுழற்சி. அடுத்து அடிக்ட்னா வயவர், ரொம்ப வருத்ததுக்கு நான் ரொம்ப வந்து அடிக்டாக இருப்பேன். சரியா? இந்த வறுத்து சாப்பிட்றதுக்கு நான் ரொம்ப அடிக்டாக இருப்பேன் ஞாபகம் வச்சுக்கோங்க. வறுத்து சாப்பிட்டாலே ரொம்ப அடிக்டாக இருப்பேன். அடுத்து வயமை அப்படின்னா அடிக்ஷன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா சன்னுக்கு மைய தடவிட்டாலே அவன் வந்து அடிக்ஷன் ஆயிடுவான், போதைக்கு அடிக்ஷன் ஆயிடுவான். சரியா? இதில் என்ன கொடுத்துருக்காங்க? ஆடக்ஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? ஆடக்ஷன்னா அகப்பயிற்சி. ஏற்கனவே நம்ம அப்டக்ஷன் ஒன்று பார்த்துருப்போம், அது புறப்பயிற்சி. சரியா? இது அகப்பயிற்சினா ஆடு வந்து ஆடில் வந்து டக்கு வந்துட்டு என்ன பண்ணுவோம்? அகத்தில் அப்படியே நின்றுக்குவோம். ஆடில் வந்து ஒரு வாத்து வந்துச்சுன்னா அப்படியே நம்ம அகத்தில் நின்றுக்கும் ஞாபகம் வச்சுக்குவோம். இப்போ அடக்ஷன் அப்படின்னா அகப்பயிற்சி. அடுத்து அட்ஹரண்ட் அப்படின்னா ஒட்டு திறனுடையா. நம்ம கரண்ட்டவே கை வச்சுட்டோம், ஒரு போர்டு பாக்ஸில் கை வச்சுட்டா என்ன ஆகும்? அந்த அப்படியே ஒட்டு திறன் அப்படியே இருக்குமா? அப்போது அட்கரண்ட் அப்படின்னா ஒட்டு திறனுடைய. அடுத்து அட்கேஷன் அப்படின்னா நம்ம ஃபேஷன் ஞாபகம் வச்சுக்குவோம். சரியா? அட்கேஷன்னா ஃபேஷன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்குவோம். அப்போ ஃபேஷனாலே ஒட்டுக்கை போடுறதா இப்போல்லாம் ஃபேஷன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்குவோம். சரியா? ஓகே. இப்போ என்னெல்லாம் பார்த்துருக்கோம்? அடாப்டேஷன் அப்படின்னா பார்த்தோம். சன் வந்து எதனாலும் அடாப்ட் ஆகிக்கிறான், அப்போது திறமையோடு இருக்கான், பழகு திறமை. ஓகேவா? அடுத்து அடாப்டர்னா பொருத்தி, பொருத்தி தான் பார்ப்போம் அடாப்டர்லன்னு பார்த்தோம். அடுத்து அடல்ட்னா ரொம்ப விளைஞ்சிட்டாம்பா, அப்படி அடல்ட்னாலே விளைஞ்சிட்டாம்பான்னு சொல்லுவாங்க. அப்போ அடல்ட்ரைன் அப்படின்னா பிறனில் விளைவு. ஓகேவா? அடுத்து அடினோமா, நோமா அடிக்காங்கம்மா, சரியா? கட்டி இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அப்போ அடினோமா அப்படின்னா சுரப்பி கட்டி. அது அடன்டிஸ் அப்படின்னா டென்டிஸ் போனால் என்ன ஆகும்? அவன் திருப்பி திருப்பி சுழற்சியில் வர சொல்லிட்டே இருப்பான், அடுத்த வாரம் வா, அடுத்த வாரம் வான்னு. இப்போ அடன்டிஸ் அப்படின்னா சுரப்பி சுழற்சி. அடுத்து அடிக்ட்னா வருத்ததுக்குன்னு அவன் அடிக்ட் ஆயிடுவான், வருத்தத்துக்கு அடிக்ட் ஆயிடுவான், வயவர். அடுத்து மையை வந்து சன்னு ரைட்டுனா அவன் அடிக்ஷன் ஆயிடுவான், போதைக்கு அடிமையாயிருவான் அப்படின்னு வச்சுக்குவோம். அப்போ அடிக்ஷன் அப்படின்னா வயமை. அடுத்து அடக்ஷன் அப்படின்னா அகப்பயிற்சி. என்ன அடக்ஷனா டக்கு, ஆடு டக்கில் வந்து அகத்தில் நின்றுவோம், அப்போ அகப்பயிற்சி. அட்ஹரண்ட் அப்படின்னா கரண்ட்டில் ஒட்டுத்திறன்னு பார்த்தோமா. அப்படியே அட்கேஷன் அப்படின்னா ஃபேஷன் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபேஷனாக இருந்தது ஒட்டுகை போட்டதாம்பா ஃபேஷன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? இப்போ கலைச்சொல் வேட்டை 37 பார்த்துடலாம். சரி, இதில் என்ன கொடுத்துருக்காங்க? அட்ஹேசிவ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்னென்னா ஒட்டக்கூடிய அப்படின்னா நம்ம வந்து சீவிட்டே இருந்தோம்னு வச்சுக்கலாம். அட்ஹேசிவ்னா சீவு சீவு சீவுன்னு சீவுனா அப்படியே ஒட்டிகிட்டே வந்துடும், நம்ம முடியெல்லாம் அப்படியே ஒட்டிகிட்டே வந்துடும் அப்படின்னு வச்சுக்கோங்க. சீவு சீவு சீவிட்டே இருந்தப்போ அட்ஹேசிவ் அப்படின்னா ஒட்டக்கூடிய. அடுத்து ரெண்டாவது பாருங்களேன், அடியே அச்சோ கேனசிஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ ரெண்டு பாட்டு உள்ள இருக்குது. அடியே அடியே ஒரு பாட்டு உண்டு, அச்சோ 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 அச்சோன்னு ஒரு பாட்டு உண்டு. அது ரெண்டு பாட்டுமே காதல் விவகாரமான பாட்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து அடிப்போஸ் அப்படின்னா திறனிழப்பு. போஸ் ரொம்ப கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், போஸ் கொடுக்குறவனே எப்பவுமே திறனிழந்து தான் இருப்பான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. போஸ் ரொம்ப கொடுக்கானா அப்போ கண்டிப்பாக திறனிழந்து தான் இருப்பான். அடிப்போஸ் அப்படின்னா திறனிழப்பு. அடுத்து அடிப்போசிஸ் அப்படின்னா நம்ம ஏன் அடிப்போம் சிஸ்டரை? கொழுப்பு ரொம்ப இருந்தால் அடிப்போம், அப்படி தானே? தங்கச்சி சும்மா அடிப்போம்னா எதுக்கு அடிப்போம்? கொழுப்பு ரொம்ப இருக்குது. அப்போ அடிப்போசிஸ் அப்படின்னா கொழுப்பாக இருந்த. அடுத்து அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னா கொழுப்போ திசை மிகை அப்படின்னா கொழுப்பு ரொம்ப போட்டு போகிற ஆளுக்கு அப்படின்னா என்ன பண்ணுவோம்? நீ அட்ஜஸ்ட்மெண்ட்டோட இரி, நீ தான் நம்ம இடத்த எல்லாத்தையும் கொடுத்துக்கணும், அட்ஜஸ்ட்மெண்ட்டோட இருக்கணும். ஏன்னா அவன் கொழுப்பு ரொம்ப போட்டுட்டல. அப்போ அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னா கொழுப்பு திசை மிகை. அடுத்து அட்ஜுவன்ட் அப்படின்னா ஒத்திசைவு. அப்படின்னா நம்ம ஜூ போகிறோம்ப்பா, ஜூக்கு வந்து வேன் எடுத்துகிட்டு போகிறோம். போகும்போது என்ன ஆகும்? நம்ம வழி தெரியாது, அப்போ நம்ம திசை தெரியாமல் அலைவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? அப்போ ஜூக்கு வேன் எடுத்துகிட்டு போனால் திசை தெரியாமல் அலைவோம். ஜூவன்ட் அப்படின்னா ஒத்திசைவு. அடுத்து ஆட் லிப் அப்படின்னா சார்ந்துணையா. அப்படின்னா ஆட் லிப்னா இந்த லைப்ரரின்னு ஞாபகம் வச்சுக்குவோம். லைப்ரரி தான் எல்லாருமே சார்ந்து இருக்காங்க, துணையாக நினைக்காங்க. அப்போது ஆட் லைப்ரரி அப்படின்னா சார்துணை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்குவோம். அடுத்து அடலசென்ஸ் அப்படின்னா சென்ஸு வளர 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 சென்ஸ் ஏன்பா அப்படி உனக்கு வராமல் இருக்குது, வளர வளர சென்ஸே போயிட்டப்பா அப்படின்னு சொல்லுவாங்களோ. அப்போ அடலசென்ஸ் அப்படின்னா வளரம் பருவம்னு ஞாபகம் வச்சுக்குவோம். அடுத்து வந்து அட்ரினல் அப்படின்னா எனக்கு அட்ரினல்னா நமக்கு தெரியும், ஸ்கூல் புக்கில் இருக்குது, சிறுநீரக மேவி. அடுத்தது கொடுத்துருக்காங்க அப்சார்பெண்ட் கொடுத்துருக்காங்க, உறிஞ்சித்தன்மையுடைய. ரொம்ப பெண்டாக இருந்தாங்களே அவங்க ரொம்ப தன்மையாக இருப்பாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒருத்தவங்க சார்ந்து அவங்க பெண்டாக இருந்தாலே ரொம்ப தன்மையாக இருப்பாங்க. அப்போ அப்சார்பெண்ட் அப்படின்னா உறிஞ்சித்தன்மையுடைய. சரியா? இப்போ என்னெல்லாம் பார்த்தோம்? அட்கேசிவ்னா ஒட்டக்கூடிய, சீவிட்டே இருந்தால் ஒட்டிகிட்டே வந்துடும், கையில் வந்து முடி ஒட்டிகிட்டே வந்துடும் சீவிட்டே இருந்தால். அப்போ அட்கேசிவ் அப்படின்னா ஒட்டக்கூடிய. அடுத்து அடியே அடியே அச்சச்சோ அச்சச்சோ இந்த மாதிரி பாட்டெலாம் வந்தாலே என்னது காதல் விவகாரமான பாட்டு, அடியே அச்சோ அதெல்லாம் போட்டுடலாம். அடுத்து அடி போஸ்னால் ரொம்ப போஸ் கொடுக்கானா அவன் திறனிலேருந்து தான் இருப்பான்னு வச்சுக்கோங்க. போஸ் கொடுத்தாலே திறன் இழந்துருவான். அடிப்போசிஸ் அப்படின்னா ஏன் நம்ம சிஸ்டர் அடிக்கும், கொழுப்பு ரொம்ப ஆகிட்டேனே அப்படின்னு சொல்லுவோமா. அப்போ அடிப்போசிஸ் அப்படின்னா கொழுப்பாக இருந்த. அட்ஜஸ்ட்மெண்ட்னா கொழுப்பு ரொம்ப போட்டு அப்படின்னா நீ தான் தம்பி அட்ஜஸ்ட்மெண்ட்டாக போகணும், இடத்த கொஞ்சம் கொடுத்துக்கோ, இப்படி ஏன் இடத்த பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து ஜூவன்ட் அப்படின்னா நம்ம ஜூக்கு வேன் கொண்டு போனால் என்ன ஆயிரும், தசை தெரியாமல் தான் அலைவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சிருந்தோம். அடுத்து ஆட் லைப்ரரி அப்படின்னா லைப்ரரின்னு ஞாபகம் வச்சிருந்தோமா. லிப்னா லைப்ரரினா நம்ம சார்ந்தே இருப்போம், நம்ம துணையாக அதே தான் சார்ந்து இருப்போம் அப்படின்னு ஞாபகம் வச்சிருந்தோம். அடலசன்ஸ்னால் பார்த்தோம், சென்ஸே இல்லையாப்பா வளர வளரன்னு பார்த்தோமா. அப்போ அடலசன்ஸ்னால் வளரும் பருவம். அடுத்து அட்ரினல் ஸ்கூல் புக்லேயே இருக்குது, சிறுநீரக மேவி. அடுத்து அப்சார்பெண்ட் அப்படின்னா பெண்டாக ரொம்ப இருந்தாங்களே அவங்க அது ரொம்ப தன்மையாக இருப்பாங்க. அப்போ அப்சார்பெண்ட் அப்படின்னா உறிஞ்சித்தன்மை உடைய. ஓகேவா? அடுத்து கலைச்சொல் வேட்டை 38 பார்த்துடலாம்.
சரி, இதில் என்ன கொடுத்துருக்காங்க? அட்சார்ப்ஷன் அப்படின்னா மேல் இருப்பு. எப்படி நான் வச்சுக்கலாம்னா, ஏற்கனவே நம்ம அப்சார்ப்ஷன் பார்த்தோம். சரியா? ஸ்டார்டிங்கே பார்த்தோமா, உறிஞ்சிகைன்னு பார்த்தோம். எப்படி சொல்லியிருந்தோம்? சன்னு வந்து ஷார்ப்பாக இருந்தாங்கன்னா அப்பாட்டேருந்து உறிஞ்சிக்குவாங்க, உறிஞ்சிக்கைன்னு பார்த்தோம். இது வந்து அட்சார்ப்ஷன் ஏடி வந்திருக்கு. சரியா? அப்போது ஆடு வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருந்தால் மேலெல்லாம் ஈர்த்துரும். சரியா? மென்ஸை ஈர்த்துரும். மேல்னா மென் அப்படின்னு வச்சுக்கணும். இப்போ அட்சார்ப்ஷன் அப்படின்னா மேல் இருப்பு. அடுத்து அடல்ட் அப்படின்னா முழு பருவம். ஏற்கனவே ஒன்று பார்த்தோம். அடல்ட்ரி அப்படின்னா நம்ம ஒன்று பார்த்தோம்னா அது வந்து பிறனில் விளைவு, ரொம்ப விளைஞ்சிட்டாம்பா அப்படின்னு சொல்கிறது. இது அடல்ட்னா முழு பருவம், எல்லாம் தெரியும், போட்டுடலாம். அது அடல்ட்ரேஷனா ஸ்கூல் புக்கு கலப்படம் போடலாமா? அடுத்து ஏரேஷன்னா என்ன பண்ணலாம்? ஏர்னா காற்றுங்க. சன்னுக்கு தான் எல்லாருமே ஊட்டி ஊட்டி விடுவாங்க. அப்போது ஏரேஷன் அப்படின்னா காற்றூட்டம். அடுத்து ஏரோபி அப்படின்னா ஏர்னா காற்று, பீனா நமக்கு தெரியும் ஒரு பறவை மாதிரி ஒன்று இல்லை, ஒரு சின்ன இன்செக்ட்ஸ் மாதிரி ஒன்று அப்படி தானே பீனா. அப்போது ஏரோபி அப்படின்னா காற்று உயிரி. அடுத்து ஏரோபிக் அப்படின்னா ஏர்னா காற்று, பிக்குன்னா நல்ல உயரமாக குண்டு குண்டுன்னு பெருசாக இருப்பான், ஏதாவது ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது ஏரோபிக் அப்படின்னா காற்று உயிரிய. அடுத்து ஏரோ பஜ்ஜியான்னு வச்சுக்கோங்க. பஜ்ஜின்னு ஒன்று வச்சுக்கோங்க. ஏரோ பஜ்ஜியா அப்படின்னா ஏர்னா காற்று, பஜ்ஜை வந்து இப்போ என்ன கடிச்சா சாப்பிட்றாலும் விழுங்கிடுவாங்க, காற்று விழுங்கல். ஏரோ பஜ்ஜியா அப்படின்னா காற்று விழுங்கல். அடுத்து ஏரோ சோல் அப்படின்னா என்ன கொடுத்துருக்காங்களே? காற்று தெரிதுகலாம். எப்படி வச்சுக்கலாம்? ஏர்னா காற்று, சோல்னா அவன் சோல்மேட்டை பார்த்தா தெரிச்சு ஓடிடுவான் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ சோல்மேட்டை பார்த்தாலும் தெரிச்சு ஓடுவான். அப்போ ஏர்னா காற்று, சோல்னா தெரித்துகள். அப்போ காற்று தெரித்துகள். அடுத்து வந்து ஆஃப்டர் இமேஜ் அப்படின்னா ஆஃப்டர்னாலே அதான் மீள் வடிவம். இதுக்கு அப்புறம் எடிட் பண்ணக்கப்புறம் ஆஃப்டர் இமேஜில் பாரு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ மீள் வடிவம் என்ன. அடுத்து வந்து ரீல்ஸ் அப்படின்னா நீ சுத்தா சுத்தா உன் ரீல்லாம் இங்கே வேகாதுப்பா அப்படின்னு சொல்லுவோமா. அப்போ ரீல்ஸ்னால் திரைச்சொல். ஓகேவா? இப்போ என்னெல்லாம் பார்த்தோம்? அட்சார்ப்ஷன் அப்படின்னா மேலே இருப்பு என்ன. அட்சார்ப்ஷனா மேலே இருப்புனா ஆடு வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருந்தால் என்ன இருக்கும்? மேலே ஈர்த்துணும்னு பார்த்தோமா. அடுத்து பார்த்தோம் அடல்ட்னா முழு பருவம். ஓகே. அடுத்து அடல்ட்ரேஷன்னா கலப்படம். ஓகே, ஸ்கூல் புக்கில் இருக்குது. அடுத்து வந்து ஏரேஷன்னா ஏர்னா காற்று, சன்னுக்கு ஊட்டி விடுவாங்க காற்றூட்டம். ஏரோபினா ஏர்னா காற்று, பீனா அது ஒரு உயிரின்னு நமக்கு தெரியும். அப்போ காற்று உயிரின்னு போட்டுருவீங்க. அடுத்து ஏரோபிக்னா காற்று, பிக்னா தெரியும்ல, நல்ல பிக்கு நல்ல குண்டு குண்டுன்னு உயரமாக இருக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்கண்ணே. அப்போ காற்று உயிரி. அடுத்து ஏரோ பஜ்ஜியா அப்படின்னா பஜ்ஜினே ஞாபகம் வச்சுக்கோங்க. பஜ்ஜி எடுத்து என்ன பண்ணுவான்? விழுங்கிடுவோம்னு ஞாபகம் வச்சுக்குவோம். அப்போ காற்று விழுக்கல் விழுங்கல். ஓகேவா? அடுத்து ஏரோ சோல் அப்படின்னா ஏறுனா காற்று, சோல்னாலே சோல்மேட் வந்தாலும் தெரிஞ்சிருவோம். அப்போ காற்று தெரிதுகள். ஆஃப்டர் இமேஜ்னா மீள் வடிவம். ஓகேவா? அடுத்து ரீல்ஸ்னா திரைச்சுருள், நல்லா சுத்தாதப்பா அப்படின்னா திரைச்சுருள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? அடுத்து kalaisol vettai 39 பார்த்துருவோம். இதில் என்ன கொடுத்துருக்காங்க? அஃபெக்ட்னு கொடுத்துருக்காங்க. அஃபெக்ட்னா ரொம்ப அவரால் ரொம்ப பாதிப்பு அடைஞ்சிட்டேன், அஃபெக்ட் ஆகிட்டேன் அப்படின்னா அஃபெக்ட்னா பாதிப்பு. அடுத்து அஃபர்மேஷன்னா உறுதி கூட்டுறான். எது அஃபரில் தானே உறுதியாக இருக்கணுங்க, எந்த அஃபர்லாம் இருந்தாலும் சரி உறுதியாக இருக்கணும். சரி, அஃபர்மேஷன் அப்படின்னா உறுதி கூற்று. அடுத்து அகர்னா அக்கா வந்து கடற்கரையோரமாக கூழ் கிண்டுவாங்கன்னு நினச்சிக்கோங்க. அக்கானா கடற்கரையோரமாக கூழ் கிண்டுவாங்க. அகர் அப்படின்னா அக்கா, கடற்கரையோரம் கூழ் கிண்டுவாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்து ஏஜ்னோசிஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, ஏஜ்னிசிஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஏஜ்னா வயசுங்க, சிஸ்னா சிஸ்டர், சிஸ்டருக்கு வந்து வயசாகிட்டுனா அவங்க வந்து பூந்த வீடு போயிடுவாங்க. அப்போ நம்மகிட்ட தோன்ற மாட்டாங்க, தோன்றாமை. சரியா? அப்போது என்ன வச்சுக்கலாமா? அப்போ ஏஜ்னோசிஸ் அப்படின்னா தோன்றாமை. அடுத்து ஏஜென்ட்னா ஏஜென்ட்டாக இருந்தாலே கண்டிப்பாக முகம் இருக்கும்னு ஞாபகம் வச்சுக்குவோம். அப்போ ஏஜென்ட்னா முகவர். அடுத்து வந்து அக்ளுட்டினேஷன் அப்படின்னா அக்லுனா ஒட்டுங்க, நேஷன்னா நம்ம நேஷனாக இருக்கும்போது எல்லாம் திரண்டுட்டு போகணும், நம்ம தான் எல்லாரும் காமிக்கணும் அப்படின்னா நேஷன்னா திரண்டுட்டு போகணும். அப்போ ஒட்டு திரட்சி. அடுத்து அக்ளுட்டின் அப்படின்னா கடைசி இன்னுன்னு இருக்கு பாருங்க, அதான் கீவேர்டு எடுத்துக்கணும். அக்லுனா ஒட்டு, இன் பண்ணால் நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாரும் இன் பண்ணிட்டு போனோம்னா அணியாக போவாங்க. சரியா? ஏதாவது ஃபங்க்ஷன் போகிறாங்கன்னா இன் பண்ணிட்டு போனால் அணியாக போவாங்க. அப்போ அக்லுட்டின் அப்படின்னா ஒட்டு திரணி. அடுத்து அக்லுட்டோஜென் அப்படின்னா அக்லுனா ஒட்டு, ஜென்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, ஏதாவது சண்டைன்னா திரட்டிட்டு போவாங்க, ஆட்களை திரட்டிட்டு வாடா பார்த்துக்கலாம் அப்படின்னு போவோமா. அப்போ அக்லுட்டோஜென் அப்படின்னா ஒட்டு திரட்டி. அடுத்து அக்ரிகேட் அப்படின்னா அக்ரினா என்ன வச்சுக்கலாம், ஏதாவது ஒன்று பெரிய பெரிய டிகிரி படிக்கணும்னு வச்சுக்கலாம், அக்ரி கொஞ்சம் ஒட்டுக்காக படிச்சுக்கணும். சரி, அந்த காலத்தில் ஒட்டுக்காக படிச்சுக்கலாம். அக்ரினா ஒட்டு, கேட்னா எங்கள் ஸ்கூல்லலாம் கொஞ்சம் முந்தி சின்ன வயசில் வந்து என்ன பண்ணுவாங்க, மொத்தமாக தான் விடுவாங்க. சரியா? அப்போ அக்ரிகேட் அப்படின்னா ஒட்டு மொத்தம். அடுத்து அக்ரெசிவ் அப்படின்னா இவன் அக்ரெசிவாக இருக்கான், ரொம்ப தாக்கு தாக்குன்னு தாக்குறான். விராட் கோலி ரொம்ப அக்ரெசிவ் அப்படின்னு சொல்லுவாங்களா, அப்போ தாக்குறான், அப்போ வலியை தாக்கும். ஓகேவா? இப்போ எல்லாம் பார்த்துருக்கோம். அஃபைட் அப்படின்னா பாதிப்பு. சரியா? அஃபைட் ஆகிட்டா பாதிப்பு. அஃபர்மேஷனா அஃபர்மேஷனா உறுதியாக வை, உறுதி கூற்று. அக்கர்னா அக்கா என்ன பண்ணுவாங்க, கடைக்குறையாக கூழு கிண்டுவாங்க. அடுத்து ஏஜென்சிஸ் அப்படின்னா சிஸ்டருக்கு வயசாயிட்டா என்ன பண்ணுவாங்க, நம்ம தோன்ற மாட்டாங்க, தோன்றாமைன்னு பார்த்தோமா. அடுத்தான் ஏஜென்ட்னாலே எல்லாருக்கும் முகம் இருக்கும் பார்த்தோம். ஏஜென்ட்னா முகவர். அடுத்து அக்லுனேஷன்னா தெரியும் நமக்கு, அப்படி தானே? நேஷனாலே திரண்டு போவோம், அப்போ ஒட்டு திரட்சி. அகுண்டா இன்னா இன் பண்ணால் என்ன போவாங்க, அணியாக போவாங்க, அப்போ ஒட்டு திரணி. அடுத்து அகுண்டா ஜென்னுன்னா என்னது, ஜென்ஸ் வந்து திரட்டிட்டு போவாங்க எல்லாரும் அடிக்கிறதுக்காண்டி, அப்போ ஒட்டு திரட்டி. அடுத்து அக்ரிகேட்னா அக்ரிகல்ச்சர் என்ன படிச்சுக்கணும், ஒட்டுக்காக படிச்சுக்கணும். அப்போ ஒட்டு கேட்னா மொத்தமாக போவோம் வெளியே, அப்போ ஒட்டு மொத்தம். அடுத்து அக்ரெசிவ் அப்படின்னா வலியை தாக்கும். ஓகேவா? அடுத்து kalaisol vettai 40 பார்த்துருவோம். சரி, இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போமா. அல்காலின்னு கொடுத்துருக்காங்க. அல்காலினா காரம். ஏதாட்டி என் முன்னாடி வந்து காரம் வச்சிட்டோம்னா நான் காலி பண்ணிடுவேன். அப்போ அல்காலினா காரம். சரியா? அடுத்து அல்கலைன் அப்படின்னா காரத்தன்முடைய. எப்படி நம்ம லைனில் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப தன்மையாக அமைதியாக போகணும். சரியா? அப்போ அல்கலைன் அப்படின்னா காரத்தன்மையுடைய. அடுத்து அல்கலைசர் அப்படின்னா காரமாக்கி. எனக்கு வந்து யாராவது காரமாக்கி ஏதாவது சாப்பாடு வாங்கி போடுறாங்க, காரமாக்கியே சாப்பாடு போடுறாங்க அப்படின்னா அவங்கள நான் சேருன்னு கூப்பிடுவேன். சரியா? அப்போ அல்கலைசர். சரியா? அவங்கள சேருன்னு கூப்பிடுவேன். காரமாக்கி போட்டால் அவங்கள சேருன்னு கூப்பிடுவேன். அல்கலைசர் ஏன்னா காலினா நம்ம ஏற்கனவே காரம் தெரியுமா, அப்போ அதை வச்சு போட்டுடலாம். அடுத்து அல்கலோசிஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ கலைசிஸுக்கு வந்து நான் வந்து ராக்கி கட்டி விட்றேன்னு வச்சுக்கோங்கண்ணே. அப்போ அல்கலைசிஸ் அப்படின்னா காரமாக்கி, அது ஞாபகம் வச்சுக்கலாமா? ராக்கி காரமாக்கி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து அலர்ஜினா நமக்கே தெரியும், ஸ்கூலுக்கு கொடுத்துருப்போம். அலர்ஜினா ஒவ்வாமை போட்டுடலாம். அடுத்து வந்து அலோபேசியானா வழுக்கையும் கொடுத்துருக்காங்க. அலைன்ஸு பேசி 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 கடைசி வழுக்கையே விழுந்துருவோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அலோபேசியா அப்படின்னா வழுக்கை. அடுத்து வந்து அலுவலோஸ் அப்படின்னா கண்ணறையா. கன்னத்தில் ஒரு அறை விட்டேன் அழுதுரு அப்படின்னு சொல்லுவோமா, அப்போ கண்ணறை அப்படின்னா அலுவலஸ். அடுத்து அல்வென்ஸ் அப்படின்னா பள்ளமா. எந்த வேனாக இருந்தாலும் பாருங்களேன், போகும்போது ஏதாவது ஒரு பள்ளத்தில் விழுந்தாங்க ஏறுவோம், பள்ளத்தில் விழும், வேனாக இருந்தால் பள்ளத்தில் விழும். அப்போ அல்வேன்ஸ் அப்படின்னா பள்ளம். அடுத்து அமல்கம் அப்படின்னா பாதரச கூட்டம். கடைசியில் மால்கான் இருக்குது, அப்போ மாலக்கான்னு வச்சுக்குவோம். மாலக்கா வந்து ரசக்கூட்டு கொண்டு வருவாங்க. சரியா? மாலக்கா ரசக்கூட்டு கொண்டு வருவாங்க. அடுத்து வந்து அமரோசியா அப்படின்னா ரோசியை பார்த்தோன்னே பார்வையின்மையாக ஆகிட்டு என்ன, ரோசியை பார்த்தேன் அடுத்து பார்வையெல்லாம் போயிட்டு, அப்போ அமரோசியா அப்படின்னா பார்வையின்மை. சரியா? என்ன கொடுத்தாங்களே அல்காலி அப்படின்னா காரத்தை வந்து காலி பண்ணிடுவேன். அடுத்து அல்கலைன் அப்படின்னா அது லைனில் ரொம்ப தன்மையாக போகணும், அமைதியாக போகணும், அப்போ காரத்தன்மையுடைய. அல்கலைசர்னால் எனக்கு யாராவது காரம் வாங்கி போட்டாங்கன்னா அவனை சேரன் கூடுவேன். அடுத்து கலைசிஸ் அவங்களுக்கு ராகி கட்டி விடுவேன் வச்சுக்கலாமா. அடுத்து அலர்ஜினா ஒவ்வாமை.
அடுத்து வந்து அலோபேசியானா அலைன்ஸ் பேசி பேசி என்ன பண்ணிட்டான், வழுக்கையாகவே போயிட்டான்ப்பா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? அப்போ அலோபேசியா அப்படின்னா வழுக்கை. அடுத்து அலோலேஸ்னால் பார்த்தோமா, கன்னத்தில் அரைஞ்சா அழுதுருவாங்கன்னு பார்த்தோம். அடுத்து அல்வேன்ஸ்னால் வேணா இருந்தால் போதுங்க, அது பள்ளத்தில் கண்டிப்பாக விழும். அல்வனேஸ்னால் பள்ளம். அடுத்து அமல்காம்னா மாலக்கா, நல்ல மால்கான் இருக்கா, மாலக்கா வந்து ரசக்கூட்டு கொண்டு வருவாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ அமல்காம் அப்படின்னா பாதரச கூட்டு. அடுத்து அமரோசியா அப்படின்னா ரோசியை பார்த்தோன்னே பார்வை இல்லாமல் போயிட்டோம். இப்போ அமரோசியா அப்படின்னா என்னது, பார்வையின்மை. ஓகேவா? இப்போ வரைக்கும் நம்ம என்ன பார்த்துருக்கோம்னா kalaisol vettai 31லேருந்து 40 முடிச்சாச்சு. ஏற்கனவே 1லேருந்து 40 வரை 4 வீடியோ கொடுத்துருக்கோம். சரியா? இப்போ வரும் நேரத்தில் வந்து உங்களுக்கு 41லேருந்து 60 வரை ஃபுல்லாக முடிச்சுட்டு ஒரு 50 கொஸ்டின் கலைச்சொல் டெஸ்ட்டு நம்ம யூடியூப் சார்பாக வைப்போம். Thank you friends.